ஆனா இப்போ தங்கம் வெள்ளி விலையெல்லாம் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இப்போ நிறைய பேர் வந்து தங்க நகை வாங்கணும், இல்லை கல்யாணம் பண்ணுறவங்க அந்த மாதிரிலாம் இப்போ நிறைய வாங்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த மாதிரி ஏறுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் எப்படி ஏறுது, அது நமக்கு எப்படி ஏறுதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் increase day by day increase ஆகிட்டே போகுதே தவிர ஒரு நிலையான ஒரு இதில் இல்லை.
தேவைப்படுறவர் வாங்கிக்கலாம், அவ்வளோதான். தேவைப்பட ஆசை இல்லாத விட வேண்டியதுதான். நம்ம நம்ம தேவை தேவைங்கிறனால நம்ம சேர்த்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும், சேர்த்து தான் ஏறிக்கிட்டே போகுது. மனுஷன் ஆசை குறைஞ்சாலும் தன்னால் தன் இற இறங்கத்தான் செய்யும். மனுஷன் ஆசை அதிகரிக்க அதிகரிக்க தான் எல்லாமே ஏறிக்கிட்டே போகுது. மாச ஆசை ஆசை அடக்குனால் எல்லாமே விலைவாசி கம்மியாக வரும்.
ஒரு கிராமம் கூட வாங்க முடியலையே. ரெண்டு பசங்க வச்சுக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசனையில் இருக்கிறேன். ஒரு ஒரு ரூபா ஒன்று முப்பது விற்றா என்னத்தை நாங்கள் வாங்கி கொடுக்க மாட்டோம். ஒரு நாங்கள் ரெண்டு சவரம் கூட போட முடியாது போல சார் ஒரு குழந்தைக்கு. அந்த நிலைமையில இருக்குது எங்கள் நிலைமை. ஆ இவ்வளோ அநியாயத்துக்கு இவ்வளோ விலை ஏறுனா நாங்கள் எப்படி பண்ண முடியும்? ஒரு ஒரு குழந்தைங்கள ஒரு கட்டி கொடுக்கணும், ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு மரியாதை செய்யணும்னா எங்களுக்கு வாய்ப்பே இல்லை. அன்னாடங்காட்சியாக தான் நாங்கள் போன முடியுது. ஒரு பொண்ணு கட்டி கொடுக்கணுன்னா என்ன நிலைமைன்னு தெரியல.
அதான்
அதனால என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு புரியல சார். இந்த மாதிரி விலை ஏறுனா எங்களால் இப்போ இது பண்ண முடியாது.
பொதுமக்கள் நடுவுல எந்த அளவுக்கு பாதிப்பு உண்டாக்குமா?
பொதுமக்கள்ல எல்லாமே பாதிப்பு அடையாது கண்டிப்பாக. சேமிப்புங்கிறது அது ஒன்று தானே. அதனால கண்டிப்பாக பாதிப்பு கண்டிப்பாக வரத்தான் செய்யும். இருந்தாலும் ஒரு கிராம் ரெண்டு கிராம் காண இன்னும் வாங்குற மக்கள் இருக்க தான் செய்யும். அவங்களாம் ரொம்ப கஷ்டம் தான் படுவாங்க, கஷ்டம் தான் ரொம்ப.
ஆனா இப்போ தங்கம் வெள்ளி விலை வந்து அதிகமா இருக்குது, இதை பத்தி உங்க கருத்து என்னன்னா?
தங்க விலை ஏறி இருக்குது. என்ன இப்போ ஒரு பட்ஜெட் போட்டுக்கிறாங்க, அதை பற்றி பேசவே இல்லை. தங்க விலை ஏறி தான் போகுது. எல்லாத்துக்கும் வந்து நான் பத்து ரூபா சம்பாதினா எனக்கு வருமானம் போடுறாங்க. என்ன புரியுதா? தங்க விலை இவ்வளோ ஏறி இருக்குது, அதை செய்கூலி சேதாரம்லாம் சொல்கிறாங்க, அது கூட்டி போடுறானுங்க. என்ன அது கட்டுப்படுத்த முடியல அரசாங்கம். என்ன என்ன அது செயல்படுத்த முடியல. அதே மாதிரி திமுக வந்தாக்கா மக்களுக்கு நல்லது.
தங்கம் வெள்ளி வந்து விலை அதிகமாகறதுக்கு காரணம் வந்து இப்போ வந்து இருக்கப்பட்டவங்கெல்லாம் வாங்குறாங்க, ஓகேவா? இப்போ ஒரு பவனே வந்து நீங்கள் ஒரு லட்சத்தி சில்லற வருது. இப்போ எங்களை மாதிரி ஏழை தொழிலாளி, நாங்கள் கூலிக்கு போகிறது, வேலையை பார்க்குறவங்க எங்களுக்கெல்லாம் வந்து வந்து வாங்க முடியாத சூழ்நிலை. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வச்சாலே எங்களால் அந்த நகையை வாங்க முடியுமா? அதனாலே பாதி ஃபங்க்ஷன் தள்ளி வைக்கிற மாதிரி வருது. மேக்சிமம் யாருக்கு ஏதாவது செய்கிறா இருந்தாலும் யோசிக்கிற மாதிரி வருது. ஃபர்ஸ்டெல்லாம் ஒரு பவனே ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் இருந்தது. இப்போ ஒரு லட்சத்துக்கு மேலே போகிறதுனால எங்களால் எந்த ஃபங்க்ஷனும் வைக்க முடியல, ஒரு நல்லது கெட்டதுக்கு செய்ய முடியலை. இப்போ இருக்கப்பட்டவங்க செய்கிறாங்கிறதுக்காக எங்கள்கிட்டயே அந்த எதிர்பார்ப்பு பார்க்குறாங்க. அப்படிங்கிறப்ப நாங்கள் பொம்பளை பிள்ளை பெற்றவங்களாம் எப்படி நாங்கள் வந்து செய்ய முடியும்? இருக்கிறவங்க செய்கிறாங்கிறக்காக இல்லாதப்பட்டவங்களும் செய்ய முடியாது. அதனால இந்த தங்க வெள்ளி விலை குறைஞ்சா கொஞ்சம் எங்களை மாதிரி ஒரு ஏழை எளிய மக்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இது வந்து ஏழைங்களுக்கு இனிமேல் அதை எட்டாக்கனி மாதிரி தான் ஆகிப்போச்சு. இனிமேல் தங்கம் வாங்குறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. நடுத்தர மக்கள் கூட இன்னைக்கு சொல்ல முடியாத அளவுக்கு தான் உட்காந்துறான். இருக்கப்பட்டவங்க வாங்குவாங்க, இல்லாதப்பட்ட என்ன போலாம்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏகப்பட்ட பாதிப்புனா எங்கே நான் இன்னைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பெற்று வச்சாலே அது அவள் தான் வீட்டில் தான் இருக்காங்க நிலைமைக்கு வந்துருச்சு நிலைமை. அதனால சொல்றதுக்கு அளவுக்கு ஒன்றும் இல்லை. போகிற நாடு போகிற பார்ப்பது எங்கே போய் நிற்கும்னே தெரியல. தங்கங்களாம் இருந்தாலும் இனிமேல் எட்ட இப்போ அதை எப்படி சொல் வாயில கூட சொல்ல முடியாத அளவுக்கு போயிடுச்சு. தங்கம் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு போயிடுச்சு விலைவாசி. அப்படிதான் சொல்லணும்.
கருத்து சொல்லணும்னு சொல்கிறீங்களா?
ஆமாண்ணா.
அது ட்ரம்மு தான் பிரச்சனை பண்ணினுக்கிறனால அங்கே சண்டை நடக்குது, வாரம் நடக்குது நிறைய.
ம்.
அதனால் இந்த பிரச்சனையினால இப்போ வெள்ளி தங்கத்து விலை நிறைய ஏற்றுறாங்க ஃபுல்லாக. ஏன்னா வெளியூரில் சண்டை நிறைய, உக்ரைனு, ரஷ்யா, ஹமாஸு, இஸ்ரேலு இதெல்லாம் சண்டை நடக்கிறதுனால அங்கே அழிவு நிறைய ஆகின்னு இருக்கிறதுனால இப்போ இதனால இதை ஏற்றுறாங்க இங்கே தங்க விலை.
ம்.
ஏதாவது அதனால தான் தங்க விலை ஏறுது நிறைய.
பொதுமக்கள் இதனால எவ்வளவு பாதிக்கப்படுவாங்க?
நிறைய பேர் பாதிக்கிறாங்க. ஏன்னா ஒரு கல்யாணம் வச்சுருக்காங்க, இன்னைக்கு வந்து ஒரு சவரம் தங்கம் வாங்கணும்னா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே ஓடுது. இப்போ ஒரு பத்து சவரம் இல்லாத பட்டம் போட்டால் கூட கஷ்டப்பட்டு தான் வாங்கி போடணும் அவங்க.
அது வந்து மேலிடத்துல அங்கே இருக்கிற மோடி இருக்கான் பாரு, அமெரிக்கா அதிபர், இவனுக்கு ரெண்டு பேரும் வேலை தான் அது. அது இவ்வளோ நாளாக குறைஞ்சிருந்தது. ஆனால் வாங்குறதுக்கு ஆளுக்கிட்ட பணம் இல்லை. இப்போ பணம் இருக்குது, வாங்க முடியல, அவ்வளோதான். ஆனால் இருக்கிற பொண்ணு பிள்ளைங்க வச்சுருக்கவங்க அது என்ன ஆகுமோ தெரியாது, பாவம். அதுங்கெல்லாம் கல்யாணம் பண்ணுற வயசில் ஒரு பத்து பவுனாவது போடலாம். பவுன் இல்லாமல் எவனும் கிடையாது. எல்லாம் ஆசைப்படுறவன் தான். பவுன் மேலே ஆசைப்படுறான், பைக் மேலே ஆசைப்படுறான், எல்லாம் இருக்குது. பொன் குழந்தை வச்சிருக்கவங்க தான் இது திண்டாட்டமாக இருக்குது. இருக்க சேர்த்துவன் சேர்த்தவனுக்கு சேர்த்து வச்சிருக்கவனுக்கு பிரச்சனை இல்லை. அன்னாடங்காட்சிக்கு வந்து கூலி வேலை செய்கிறவங்களுக்கு வந்து அது ஒரு எட்டாக்கனி தான்.
தங்கம் வந்து இவ்வளவு விலை ஏறக்கூடாது, ரொம்ப ஏறிட்டு தான் இருக்கு. இது வந்து மத்திய அரசு ஏதாவது ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். ஏதாவது வரியை குறைக்கலாம், தமிழக அரசும் கொஞ்சம் வரியை குறைக்கலாம். குறைச்சி ஏதாவது ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தா நல்லா இருக்கும். ஏழை மக்கள் பயன்படுவாங்க. இந்த ஏழை மக்கள் தான் வாங்க முடியல. இருக்கிறவன் பணக்காரன் மேலும் மேலும் கிலோ கணக்கில் வாங்கி வச்சிருவான். ஏழை மக்கள் ஒரு கல்யாணம் பண்ணணும்னா பண்ண முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஏழை மக்கள் நகை வாங்குறது. ஏன்னா இன்னைக்கு ஒரு ஒரு கிராம் வந்து பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் போது எங்கேயோ போயிடுச்சு, எட்டா கனியா இருக்கு. அதெல்லாம் அதை கொஞ்சம் தங்கத்தை முடிஞ்ச அளவு எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைக்கணும். அப்பதான் ஏழை மக்கள் பயப்பட முடியும். ஏழை மக்கள் ஒரு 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 கிராம் கூட வாங்க முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கு. ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஏழை மக்களை நினைச்சு மத்திய அரசும் மாநில அரசும் கொஞ்சம் வரியை குறைச்சி ஏதாவது கண்ட்ரோல் பண்ணா கொஞ்சம் நல்லா. இல்லைன்னா மாட்டு தங்கத்துக்கு இன்னொரு மாட்டு, இப்போ இது டுவெண்ட்டி டூ கேரட்டு, இப்போ வேற ஏதாவது ஒரு கேரட்டை இது பண்ண முடியுமான்னு பார்க்கணும்.
அநியாயத்துக்குனாலும் ஒரு மட்டும் இவ்வளோ ஒரு ஒரு குழந்தைக்கு ஒரு ரெண்டு சவரம் மூணு சவரம் கூட போட்டு கட்டி கொடுக்கணும் நிலமை இல்லை எங்களால். அன்னாடங்காட்சிங்கன்னா எவ்வளோதான் பரட்ட முடியும் சொல்லுங்கள். இந்த மாதிரி விலைவாசி ஏற்றுனாக்கா என்ன வாங்க முடியும், என்ன செய்ய முடியும்? ஒரு கிராம் கூட பித்தளை நகை தான் போட்டுன்னு தெரியணும் போல், அந்த நிலமை இருக்குது.
ஆ.
மிடில் கிளாஸ் பீப்புளில் இருக்கிறவங்களோட சேலரியை வச்சு நம்ம இப்போதைக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் ஒரு எவ்வளோ ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் இருந்தது. அப்போ வந்து கொஞ்சம் ஈஸியாக ஓரளவுக்கு அது மேனேஜபிளாக வாங்குற அளவுக்கு இருந்தது ஒரு சவரன். இப்போ அதுவே டபுள் the price ஆகிடுச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஒரு இது ஒரு ஒரு சவரனுமே வாங்கும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சில பேரால் அது வாங்கவும் முடியல. லைக் அந்த மணிலாம் எப் எப்படி எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க.
தங்க விலை விலை அதிகமாக ஆகிட்டு இருக்குதுன்னா இன்னைக்கோட ம், ஓ அது அதிகமாக தான் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது இப்போதைக்கு. என்ன அது என்ன மா- ஒரு இப்போ லேடிஸுங்களுக்கு இப்போ அந்த எப்படி கல்யாணம் பண்ணுவோன்றது ஒரு இது தெரி தெரியல. இப்போ ஏழை மக்கள் ஜனங்களுக்கு அவங்களுக்கு எப்படி ம், இப்போ சின்ன ஒரு ஒரு கல்யாணம் பண்ணணும், அவங்களுக்கு முடியுமா? முடியாது. என்ன இருக்க பணக்காரங்களும் அவங்க வாங்குவாங்க, நம்மளால வாங்க முடியாது. ஏழைப்பட்ட ஆளுங்க தேவை வாங்க கஷ்டம். என்ன, அதனால எப்படியோ அது ஆமாம் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இது பண்ணி பண்ணணும் தவிர அது எப்படின்னு நம்மளுக்கு அதோட இது தெரியல.
இல்லாதவங்க கஷ்டப்பட்டு இருந்தாங்க சார் இருக்காங்க. இருக்கப்பட்டவங்க தான் நகை நட்டுன்னு வாங்குறாங்க. ஒரு பொ ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கணும்னா இப்போ அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு சவரமாவது. இப்போ சவரம் வந்து ஒரு லட்சத்தி இருபது பத்தாயிரம் ரூபாய் விற்குது. இப்போ செய்கூலி சேதாரம் அதெல்லாம் பண்ணால் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரும். அதுவும் திடீர்னு ஒரு பத்து சவரம் வாங்கினா திடீர்னு ஒரு இருபது லட்ச ரூபா பெரட்டணும். ஒரு பொண்ணை கட்டிக்கணும்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்ச ரூபா இல்லாத இப்போ முடியாது. அது இருக்கப்பட்டவங்களுக்கு தான் சாதகமாக இருக்கும். இருக்கப்பட்டவங்க தான் வந்து நகை நட்டு வாங்கி வச்சிரு. இல்லாதவங்க ஒரு சவரம் வாங்குறதுக்கு கஷ்டமாகும்.
கஷ்டப்படும்.
ஆமாம்.
அது இருக்கப்பட்ட வாங்குறாங்க, இல்லாதப்பட்டவங்க அது வாங்காமல் இருக்கிறாங்க.
வாங்கலாம்னு.
ஆமாம், ஆனால் ஒரு சில தங்கம் எவ்வளோ என்ன விலை போனாலும் குறைஞ்சாலும் வாங்குற வாங்க தான் செய்கிறாங்க.
ம்.
அது எல்லா அது ஒன்றும் விலை கம்மியாகலை. விலையெல்லாம் யாருமே பொருட்படுத்தலை. இப்போ வாங்குறது வாங்க தான் செய்கிறாங்க.
ம்.
தங்கம் வாங்குறாங்க, வெள்ளியும் வாங்குறாங்க.
அது வந்து நம்ம உலகத்துலேயே எல்லாத்துலேயும் அதிகமாக தான் போயிட்டுருக்கு.
ம்.
சிங்கப்பூர்லேயும் அதே ரேட்டு தான் விற்கிது, சென்னையிலேயே இந்தியாவிலேயும் அதே ரேட்டு தான் விற்கிது. அது ஒன்றும் பண்ண முடியாது. பொதுமக்கள் எங்கே பாதிக்கப்படுறாங்க? பணம் இருக்கும் நகை எடுப்பான், பணம் இல்லாதவன் சும்மா இருப்பான். ஆனால் ட்ரேடிங் மூலம் விளாட்றாங்க தெரியுமா, அவங்க வந்து நல்லா சம்பாதிக்கிறாங்க. இப்போதைக்கு தங்கத்தை வந்து வாங்கி வச்சிருந்தா இப்போ வந்து விற்கையில வந்து நம்மளுக்கு தான் அதிக பேமெண்ட்டு.
ம். கரெக்டு தான். இப்போ ஏன்னா இப்போ ஒரு மூணு நாள்ல கம்மியாகுது. இது மேல என்ன மாதிரி அதாவது?
மூணு நாளே வந்து இப்போ மூணு நாள் கம்மியாயிருச்சுல, மூணு நாள் கம்மியாகும். நானே அதை விளாட்றேன், அது விளாண்டு இப்போ எனக்கு தான் சரிவாயிருச்சு.
சில பேர் வந்து என்னன்னா ம், அஹ் கொஞ்சம் நகை போட்டால் கல்யாணம் பண்ணுவாங்கன்ற இது பார்க்குறாங்க, வரதட்சணை கேட்குறாங்க. சில பேர் வந்து வரதட்சணை இல்லாதே ஒரு இது ப- பார்க்கலான்றாங்க வேற. என்ன இப்போ பணம் இருந்தால் தான் இப்போ கல்யாணமே பண்ண முடியும். என்ன நகை அந்த மாதிரி போட்டால் தான். இல்லை சில பேர் வந்து ந- நகையை கொண்டு வாங்க அப்படின்றாங்க வீட்டிலேருந்து. என்ன பொண்ணுங்களுக்கு ரொம்ப பாதிப்பு தான் அது என்னை பொறுத்த வரைக்கும்.